Tirupattur மாவட்டம் ஜோலார்பேட்டை அருகே நடைபெறக்கூடிய அரசு விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு உரையாற்றி வருகிறார். அந்த நேரலை காட்சிகள்.
துவக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சிவசௌந்தரவல்லி IAS அவர்களை, வருகை தந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை, உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகளை, அரசு அலுவலர்களை, பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய பயனாளிகளை, என்னுடைய பேரன்பிற்குரிய மகளிர் சுய உதவிக் குழுவை சார்ந்திருக்கக்கூடிய தாய்மார்களே, சகோதரிகளே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். எழில் கொஞ்சும் ஏலகிரி, ஜவ்வாது மலை, நிலம் நனைக்கும் செய்யாறு, ஆரணியாறு, ஒரு பக்கம் சந்தனம் மணக்கும் காடுகள், இன்னொரு பக்கம் பசியை தூண்டக்கூடிய ஆம்பூர் பிரியாணி, இப்படி இத்தனை சிறப்புகளுக்கும் பெயர் போன மாவட்டம்தான் இந்த திருப்பத்தூர் மாவட்டம். இத்தகைய சிறப்புக்குரிய மாவட்டத்தில் உங்களுடைய அன்பை நான் ஏற்றுக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சிகளை பங்கெடுப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தோல் தொழிற்சாலைகளின் ஏற்றுமதி மூலமாக வருவாயும் ஈட்டி வேலை வாய்ப்பும் அளிக்கக்கூடிய இந்த திருப்பத்தூர் மாவட்டத்தில் நலத்திட்ட உதவிகளை வழங்கி நிறைவேற்ற பணிகளை திறந்து வச்சு புதிய பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழாவாக, ஒரு மாபெரும் விழாவாக இது நடந்து கொண்டிருக்கிறது. நலத்திட்ட உதவிகளை வழங்கி நிறைவேற்ற பணிகளை திறந்து வச்சு புதிய பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழாவாக, ஒரு மாபெரும் விழாவாக இது நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று காட்பாடிக்கு ரயிலில் வந்து இறங்கினதிலிருந்து மக்களோட, அதாவது உங்களோட வரவேற்பில் மனம் நிறைஞ்சிருக்கேன்.
நம்முடைய மூத்த அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் இந்த ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்துடைய தலகர்த்தர். அவர் நெகிழ்ச்சியோடு சொன்னார், இதுவரைக்கும் இந்த அளவுக்கு கூட்டத்தை நான் பார்த்ததே இல்லை. நம்ம அரசு செஞ்சிருக்கிற மாதிரி திட்டங்கள் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில், தமிழக வரலாற்றில் நடைபெற்றது இல்லைன்னு பெருமையோடு சொன்னார். அந்த அளவுக்கு திட்டங்களை செஞ்சிருக்கோம், செஞ்சிட்டு இருக்கோம், தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதனால தான் நீங்க அன்பை வாரி வழங்கி கொண்டிருக்கிறீங்க. நேற்று மாலை 5 மணிக்கு வேலூர்ல நாங்கள் திருப்பத்தூருக்கு புறப்பட்டோம். இந்த திருப்பத்தூர் வந்து சேருவதற்கு 6 மணி நேரம் ஆச்சு. 5 மணிக்கு எங்களுடைய பயணம் தொடங்கி 11 மணிக்கு திருப்பத்தூர்ல வந்து நாங்கள் முடிவடைய பயணத்தை முடித்தோம். அந்த அளவுக்கு சாலையின் இருமருங்கிலும் கூட்டம். கழகத்தோழர்கள் தரக்கூடிய வரவேற்பு ஒரு பக்கம், அதையும் தாண்டி பொதுமக்கள், இளைஞர்கள், தாய்மார்கள், மாணவர்கள், மாணவியர்கள், விவசாயிகள், தொழிலாளிகள், இப்படி பல்வேறு தரப்பட்ட மக்கள் தந்த வரவேற்பு. இந்த வரவேற்பை பார்க்கிற போது நான் கொஞ்சம் இருமாப்போடு பெருமையோடு தெரிவிக்க விரும்புவது என்னவென்று கேட்டால், 2026 மட்டும் அல்ல, அது 31ஆக இருந்தாலும் 36ஆக இருந்தாலும் என்றைக்கும் நாம் தான் இந்த நாட்டை ஆளப்போகிறோம் என்பதற்கு அடையாளமாக மக்கள் தந்திருக்கக்கூடிய வரவேற்பு எடுத்து காட்டியிருக்கிறது. குறிப்பாக இந்த மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர் நம்முடைய கலைஞர் தான் அடிக்கடி சொல்லுவார், எதிலும் வல்லவரான எ.வ. வேலு என்று. அவர் சிறப்பாக ஒருங்கிணைச்சு இந்த நிகழ்ச்சியை உருவாக்கி இருக்கிறார். அவர் திருவண்ணாமலை மாவட்டமாக இருந்தாலும், ஆனால் அதே நேரத்தில் எங்கும் வல்லவராக எப்பொழுதும் வல்லவராக இருப்பவர் தான் அவர். அதனால்தான் திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு நாங்கள் பொறுப்பாளராக தலைமை கழகத்தின் சார்பில் நியமிச்சிருக்கிறோம். தன்னுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய துறையை மட்டுமல்ல, பொறுப்பு மாவட்டத்தையும் சிறப்பாக வளர்த்தெடுத்திருக்கிறார் அமைச்சர் வேலு அவர்கள். அதே போல் அவருக்கு துணை நிற்கக்கூடிய இந்த மாவட்ட மக்கள் பிரதிநிதிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதேபோல் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிவசவுந்தரவல்லி அவர்கள் மிக சிறப்பாக செயல்பட்டு இந்த விழா சிறப்பாக நடைபெற காரணமாக இருந்திருக்கிறார். அவருக்கும் அவருக்கு துணை நிற்கக்கூடிய மாவட்டத்தை சார்ந்திருக்கக்கூடிய அரசு அலுவலர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிக்க விரும்புகிறேன். இன்று நாம் பெருமையோடும் மகிழ்ச்சியோடும் இந்த விழாவில் பங்கேற்றிருக்கிறோம் என்று சொன்னால், தமிழ்நாட்டின் நலன் மேல அக்கறை இல்லாத கடந்த கால ஆட்சியாளர்களால் சீரழிஞ்ச தமிழ்நாட்டோட வளர்ச்சியை நம்ம திராவிட மாடல் அரசு இந்த 4 ஆண்டுகளை மீட்டெடுத்து வரலாறு காணாத வளர்ச்சிக்கு நாம் கொண்டு சென்றிருக்கிறோம். இதை நான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக சொல்லுகிறேன் என்று நீங்கள் கருத வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டுக்கு ஓரவஞ்சனை செய்கிற ஒன்றிய அரசால கூட நம்முடைய வளர்ச்சியை மறைக்க முடியல. அதனால தான் ஒன்றிய அரசு தமிழ்நாடு 9.69 விழுக்காடு வளர்ச்சியோட இந்தியாவோட மற்ற மாநிலங்களை விட பொருளாதார வளர்ச்சியில புதிய உச்சத்தை அடைஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்கு. இந்தியாவோட ஜிடிபியில நம்முடைய பங்கு எவ்வளவு தெரியுமா? 9.21 விழுக்காடு. அதாவது நாட்டோட வளர்ச்சியில 100ல 10 விழுக்காடு நாம 10 விழுக்காடு கிட்ட நாம இருக்கிறோம். அது மட்டுமல்ல, சமூக முன்னேற்ற குறியீடுகளிலே நாம் தான் முதலிடத்தில் இருக்கிறோம். உயர்கல்வி சேர்க்கை விகிதத்தில் முதலிடம் தமிழ்நாடு. வறுமை இல்லாத நிலையை உருவாக்குவதில் இரண்டாவது இடம் நாம் இருக்கிறோம். நீடித்த வளர்ச்சி குறியீட்டிலையும் மருத்துவ குறியீட்டிலையும் மூன்றாவது இடம். பணவீக்கம் குறைந்த மாநிலம். நாட்டிலேயே அதிக தொழில் மயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய நகரமயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய மாநிலமா நம்ம தமிழ்நாடு வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது.
வேளாண் துறை மூலமா பாசன பரப்பும் வேளாண் உற்பத்தியும் அதிகமாகி இருக்கு. தொழிலாளர்கள் அதிகரிச்சிருக்காங்க. தேசிய சராசரியை விட தமிழ்நாட்டில் தனிநபர் வருமானம் வளர்ச்சி பல ஆண்டுகளா அதிகமாக இருக்கு. இந்த வளர்ச்சிக்கு அடிப்படை காரணம் தலைநகரான சென்னையை சுத்தி மட்டும் வளர்ச்சி செய்யப்படாம தமிழ்நாட்டோட அத்தனை பகுதிகளுக்கும் தொழில் வளர்ச்சி செய்யணுங்கிற செயல்படக்கூடிய எண்ணம் தான் அதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. எல்லாருக்கும் எல்லாம், எல்லா மாவட்டங்களுக்கும் எல்லாம் என்கிற வகையில் தொழில் நிறுவனங்களை உருவாக்கி வேலை வாய்ப்புகளை வழங்குகிறோம். இதனால் தான் நகர பகுதிகள் மாதிரியே கிராம பகுதிகளும் வளருது. நான் கோட்டையில இருந்து கொண்டு மட்டும் பணிகளை செய்யல, தொடர்ந்து மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறேன். குறைஞ்சது ஒரு மாசத்துக்கு 3 மாவட்டங்களுக்கு போகிறேன். இந்த மாசத்துல மட்டும் சேலம் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், அடுத்து இப்போ திருப்பத்தூருக்கு வந்திருக்கிறேன். நம்ம திருப்பத்தூருக்கு திராவிட மாடல் ஆட்சியில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்களை பட்டியலிட்டு சொல்லணும்னா சுருக்கமாக சொல்றேன், தலைப்புச் செய்திகளாக சொல்றேன். 182 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திருப்பத்தூர்ல குடிநீர் திட்டம் செயல்பாட்டுக்கு வந்திருக்கு. 422 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலை மேம்பாட்டு பணிகள் நடந்துகிட்டு இருக்கு, நடந்திருக்கு. 14 பாலங்கள் கட்டப்பட்டிருக்கு. பள்ளிக்கூடங்கள்ல 114 அறிவியல் ஆய்வகங்களை அமைச்சிருக்கிறோம். பள்ளிகளை மேம்படுத்த 489 பணிகள் நடந்திருக்கு. அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தில் 100 கோடி ரூபாய் மதிப்பில் 1536 உள்கட்டமைப்பு பணிகள் நடந்திருக்கு. 211 கோயில்களுக்கு குடமுழுக்கை நடத்தி இருக்கிறோம்.